வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 23-02-2024, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகுகாலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:32. கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று மாலை 4:54 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று இரவு 8:39 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் இன்று காலை 6:31 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். மேஷராசி நேயர்களே, நினைத்த காரியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தில் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வெற்றிகள் கிடைக்கும். எதிர்ப்புகள் நீங்கும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் கரும் பச்சை. அஸ்வினி தடைகள் விலகும். பரணி மகிழ்ச்சிகள் கூடும். கிருத்திகை பொறுமையுடன் செயல்படவும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். மேலதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். அலைச்சல்கள் மூலம் லாபங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தைரியங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கூடும். ரோஹிணி அலைச்சல்கள் அதிகமாகும். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்களின் மூலம் லாபமான நிலையும் உண்டாகும். சொந்த பந்தங்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் குழப்பங்கள் தீரும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். கடகராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களினால் கௌரவங்கள் மேலோங்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் தடைகள் தீரும். பூசம் அலைச்சல்கள் ஏற்படும். ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிர்பாராத அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களின் மூலம் லாபமான நிலை அமையப் பெறுவீர்கள். ஆதரவுகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் பேச்சுக்களை குறைக்கவும். பூரம் அலைச்சல்கள் உண்டாகும். உத்திரம் நெருக்கம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மேலதிகாரிகளின் முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் உருவாகும். மகிழ்ச்சியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் நெருக்கம் உண்டாகும். ஹஸ்தம் லாபங்கள் இரட்டிப்பாகும். சித்திரை சேமிப்புகள் மேலோங்கும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். வாழ்வில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கை துணையின் மூலமும் மகிழ்ச்சியான நிலையும் உண்டாகும். ஆதரவான நிலை எங்குமே அமைய பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை தன்னம்பிக்கை உருவாகும். சுவாதி ஆதரவான நாள். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். பொருள் வரவுகள் கூடும். குழந்தைகளின் மூலம் சுப செய்திகள் உண்டாகும். வியாபாரத்தில் தடைகள் வந்து நீங்கும். மேலதிகாரிகளிடம் ஆதரவான நிலை அமையும். வழக்கு விஷயங்களிலும் சாதகமான நிலை கிடைக்கும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் தடைகள் விலகும். கேட்டை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு சில தடைகளும் வந்து நீங்கும். உதவிகள் செய்யும் போது நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே மனக்கசப்புகள் வந்து நீங்கும். குழப்பங்கள் உருவாகும். அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் யோசித்து செயல்படவும். பூராடம் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். உத்ராடம் பொறுமையுடன் செயல்படவும். மகர ராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களினால் ஆதரவான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். தன்னம்பிக்கை ஏற்படும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்ராடம் சந்தர்ப்பங்கள் கூடும். திருவோணம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நிம்மதியான நாள். கும்பராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மனமகிழ்ச்சி உண்டாகும். பணியில் கௌரவங்கள் கூடும். வழக்கு விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மென்மையான சந்தர்ப்பங்கள் அமையும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் தடைகள் விலகும். சதயம் மென்மையான நாள். பூரட்டாதி மாற்றங்கள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் நினைத்த விதத்தில் நிறைவேறும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களிடம் யோசித்து செயல்படவும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். உத்திரட்டாதி கடமைகள் கூடும். ரேவதி தேக்கநிலை நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.